பாக்கியம், மாப்பிள்ளை வீட்ல இருந்து வண்டி வந்திருக்கு.
எனக்கு கூட்டிட்டு போக வண்டி அனுப்பியிருக்காங்களா? மாமா வீட்ல இருந்து உன்னோட பொருள் எல்லாம் அனுப்பி வச்சிருக்காங்க.
யார் இதெல்லாம் கொடுத்து விட்டது?
பாண்டியனும் கோமதி அம்மாவும் தான் கொடுத்து விட்டாங்க.
எல்லாம் அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. எல்லாமே முடிஞ்சு போச்சு.
மொத விவாகரத்து நோட்டீஸ கொடுத்து விட்டாங்க. இப்ப சாமான் செட்டு. என் பொண்ணு வாழ்க்கைக்கு என்னையா பதில் சொல்லுவாங்க?
என்ன கேட்டா எனக்கு என்னம்மா தெரியும்? பாத்துக்கோங்கம்மா, எல்லா பொருளும் இறக்கி வச்சிட்டேன். அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சு.
முடிஞ்சு போச்சு சொல்லிக்கிறது.
இந்த மயிலு.
ஆமா, அவளுக்கு புடவை வாங்கிட்டு வந்திருக்கியா? இது எனக்கு மாமா வாங்கி கொடுத்த புடவை. என் மேல அம்புட்டு பாசமா இருந்தவருக்கு நான் இப்ப வேண்டாதவளாயிட்டேனே. இனிமே என் வாழ்க்கை அம்புட்டு தானாமா? ஐயோ, இப்ப என்னால சுடருக்கு கூட நல்லது நடக்காது. இனிமே எனக்குன்னு என்னம்மா இருக்கு?
எல்லாம் பேசாத மயிலு.
நான் எங்கேயாவது போயிரட்டுமாம்மா?
இங்க இருந்து நீ எங்கேயாவது போறதா இருந்தா அது உன் புருஷன் வீட்டுக்கு தான் போகணும். இவ கழுத்துல மாப்பிள்ளை கட்டின தாலி இன்னும் அப்படியே தானே இருக்கு. அந்த கேஸ் மறுபடியும் கோர்ட்டுக்கு வரும்ல?
என் புள்ளைக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு நினைச்சுதான் வருத்தமா இருக்குடா. அவன போய் இப்படி ஏமாத்த எப்படிடா மனசு வந்துச்சு? இவ எதுக்கு எனக்கு ஃபோன் பண்றா? மயிலு நிம்மதியா இருக்க விட மாட்டா போல இருக்கு நம்மள. அவ நம்பரை பிளாக் பண்ணுடா.
பண்றேன்.
இனிமே ஃபோன் வராதுல்ல?
வராது வராது.
பாண்டியன் அண்ணனும் கோமதி அம்மாவும் மயிலோட மொத்த சீர்வரிச சாமானையும் லாரியில ஏத்தி திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. இத பார்த்ததும் மயில் குடும்பமே ஆடி போயிடுச்சு. குறிப்பா சரவணன் ஆசையா வாங்கி கொடுத்த பட்டுப்புடவைய கையில வச்சுக்கிட்டு எல்லாம் முடிஞ்சு போச்சேன்னு மயில் கதறி அழுதது ரொம்பவே எமோஷனலா இருந்துச்சு. வேதனையில மயில் வீட்டை விட்டு கிளம்ப அவங்க அம்மா தடுத்து, உன் கழுத்துல இன்னும் தாலி இருக்கு, கோர்ட்ல கேஸ் வரும்போது பாத்துக்கலான்னு சொல்லி நிறுத்திட்டாங்க. இன்னொரு பக்கம் பாண்டியன் ஸ்டோர்ஸ் வீட்ல கோமதி அம்மா செம கோவத்துல இருக்காங்க. கரெக்டா அந்த நேரம் பார்த்து மயில் ஃபோன் பண்ண டென்ஷனான கோமதி அம்மா இவ தொல்ல தாங்கல, நம்பரை பிளாக் பண்ணுடான்னு பழனிக்கிட்ட சொல்லி மயிலோட நம்பரையே பிளாக் பண்ண வச்சுட்டாங்க. சோ மொத்தத்துல உறவும் கட், ஃபோன் காலும் கட். அடுத்து என்ன நடக்கும்னு வெயிட் பண்ணி பாப்போம்.